வணக்கம். நேற்று பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து கோயம்புத்தூருக்கு இயற்கை வேளாண் மாநாட்டுக்கு வந்திருந்திருக்காரு. அது தொடர்பாக சில சுவாரஸ்யமான சம்பவங்கள் நடந்திருக்கு. அது என்னன்னு பார்ப்போம். நேற்று மோடி ஐயா வந்திருந்தார் இல்லையா? இதை தொடர்ந்து ஊப்பிக்கள் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, கருப்பு பலூனை கட்டி பறக்க விட்டுருக்காங்க. அந்த பலூன் என்ன ஆயிருக்குன்னா, அது பறந்து போய் நேராக அம்மா வானதி சீனிவாசன் இருக்காங்க இல்லையா, அவங்ககிட்ட போய் வெடிச்சிருக்குது டப்பு டப்பு டப்புன்னு. அவங்க மைக்கை பிடிச்சி நேற்று பொளந்து கட்டிட்டாங்க. எப்படி நீங்கள் பிரதமர் மோடி அவர்கள் வரும்போது இந்த மாதிரி செயலில் ஈடுபடலாம்? கருப்பு பலூனை கட்டி நீங்கள் எப்படி பறக்க விடலாம்? நீங்கள் உங்கள் தலைவர் வரும்போது நாங்கள் என்ன கருப்பு பலூனை கட்டியா பறக்க விட்டோம்? இந்த மாதிரிலாம் ஏன் பண்ணுறீங்க? இது எவ்வளோ பெரிய அசிங்கமான செயல். இந்த மாதிரிலாம் செய்யலாமா? கருப்பு பலூனை கட்டி நீங்கள் பறக்க விட்டு இந்த மாதிரி எதிர்ப்பை தெரிவிக்கிறீங்க, இது வந்து நல்லதுக்கு இல்லை. இனி உங்கள் தலைவர் வரும்போதும் நாங்கள் வந்து இந்த மாதிரி தான் கருப்பு பலூனை கட்டி பறக்க விடுவோம் அப்படின்ட்டு அவங்க வந்து மயக்க பிடிச்சி நேற்று பொல பொலன்னு பொளந்து கட்டிட்டாங்க. அதற்கு பிறகு விமான நிலையத்துக்கு எடப்பாடி பழனிசாமி ஐயா போயிட்டு வரவேற்றிருக்காங்க. அப்போ மோடிஜி என்ன கேட்டிருப்பாரு? क्या रे एडप्पाடி कैसे, सब कुछ ठीक चल रहा ना इधर? सब कुछ ठीक चलना चाहिए, नहीं तो तेरे को उड़ा दूंगा, समझ गया ना அப்படின்னு சொல்லியிருப்பாரு. இவர் உடனே okay ji, TK G, G G, okay G, TK G அப்படின்னு இருப்பாரு இல்லையா? அப்படிதானா? எதாவது நடந்திருக்க, வேற எங்க என்ன நடந்திருக்க போது? அப்புறம் ஐயா பிரதமர், பாரத பிரதமர் வேளாண் மாநாட்டில் பேசினாரு. அப்புறம் அங்கே சிறுமிகள் ஏதோ ஒரு பதாகை வச்சிருந்தாங்களாம். அந்த பதாகை வந்து நான் தூரத்துல இருந்தே கவனிச்சேன், அந்த பதாகை எனக்கு வேணும் கண்டிப்பா அப்படின்ட்டு அவரு பேசியிருந்தாரு. அந்த பதாகை வந்து இவங்களே செட்டப் பண்ணி எழுதி கொடுத்து அங்கே பிடிங்கன்னு சொல்லி வச்சிருப்பாங்க. அதுதான், வேற என்ன அங்கே நடந்திருக்க போகுது? அப்புறம் என்ன பேசுறாரு பாரத பிரதமர் மோடிஜி அவர்கள்? இந்த மாதிரி என்ன, பீகாரின் மோடி பீகாருடைய அந்த காற்று இங்க வரைக்கும் வீசுகிறதா அப்படிங்கிற மாதிரிலாம் பேசியிருந்தாரு. அதாவது எஸ்ஐஆரை பத்தி, எஸ்ஐஆர் அங்க இப்போ பிரச்சனை நடந்துட்டு இருக்கு இல்லையா? பீகார்ல எஸ்ஐஆர் மூலமாட்டு அங்க வெற்றி அடைஞ்சு வச்சு அவரு ஜெயிச்சிட்டாங்க இல்லையா? அதை வச்சு இங்க அந்த அதன் எதிரொலியாட்டு இங்க பேசுறாரு. நான் வர்றதுக்கு முன்பே அந்த சம்பவம் வந்து இங்க பயங்கரமாட்டு எதிரொலிச்சிருக்குது அப்படிங்கிறத மாதிரி அவர் பேசுறாரு. அப்புறம் ஒரு குறிப்பாட்டு ஒன்று அவர் சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, வேளாண் மாநாட்டிற்கு நான் தாமதமாக வந்ததற்கு மன்னிப்பு கோருகிறேன் அப்படிங்கிறாரு. இங்க யார குறிய சொல்றாருன்னு உங்களுக்கு புரியுதா? தவெக தலைவர் விஜய் அவர்களை வந்து குற்றம் சாட்டி அவர் குறி வச்சு பேசுறாரு. அவர் தானே லேட்டா வர்றாரு, லேட்டா வந்து பெரிய பிரச்சனை சம்பவம் ஆகி போச்சுல, 41 பேர் இறந்து போனாங்கல்ல, அதை குறி வச்சு பேசுறாரு. நான் தாமதமா வந்ததுக்கு மன்னிப்பு கோரிக்கிறேன் அப்படின்ட்டு. விஜய் வந்து லேட்டா வந்ததுக்கு மன்னிப்பு எதுவும் கோராரு இல்லையா, அதை சம்பவமாட்டு வச்சு அவரு பேசுறாரு. இப்போ விஜய் அவர்களுடைய நிலைமை வந்து இப்போ பரிதாபத்துக்குரியதாட்டு மாறி இருக்குது. இப்போ விஜய் வந்து எந்த பக்கம் தாவுறதுன்ட்டு அவர் வந்து தத்தளிச்சுட்டு இருக்கிறதாட்டு பேசப்படுது. காங்கிரஸ் பக்கம் போகவா இல்ல பிஜேபி பக்கம் போகவா, அதாவது என்டிஏ கூட்டணி இல்லைன்னா இந்தியா கூட்டணி, இந்த ரெண்டுல எங்க போகலான்ட்டு அவர் வந்து பயங்கரமாட்டு அலமோதிட்டு இருக்காரு, தத்தளிச்சுட்டு இருக்காதாட்டு இப்போ பேசிட்டு இருக்கிறாங்க. பாப்போம் அவர் எந்த பக்கம் அவர் கூட்டணி வைக்கிறாரு, அவரை யார் சேர்த்து கொள்றாங்க அப்படின்ட்டு இன்னும் நாட்கள் இருக்கு இல்லையா, வருங்காலத்துல வரக்கூடிய நாட்கள்ல வந்து எப்படி இந்த நிகழ்வுகள் நடக்க போகுது என்பதை பத்தி, விஜய் யார் கூட கூட்டணி வைப்பாரு இல்ல தனிச்சே நிக்க போறாரா என்பதை பத்தி வரக்கூடிய நாட்கள்ல பார்ப்போம். மீண்டும் ஒரு காணொலியில சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.